Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல வாசிர் பாய் அப்படிங்கிற அந்த பக்தரை பத்தி நம்ம பார்த்தோம். உண்மையாக இந்த காலத்துல நீங்க பார்த்தீங்கன்னா பாபா இந்த மாதிரி காட்சி தராரா, நேர்ல வந்து காட்சி தருவாரா, ஒரு மனித ரூபத்துல வந்து காட்சி தருவாரா, இல்ல மகான் ரூபத்திலேயே வந்து காட்சி தருவாரா, ஒரு பறவை ரூபத்துல வந்து காட்சி தருவாரா, ஒரு எறும்பு ரூபத்துல வந்து காட்சி தருவாரா? எத்தனையோ தடவை சச்சரித்தம்ல படிச்சிருக்கோம். பைரவன் அதாவது நாயோட ரூபத்துல வந்து காட்சி கொடுத்திருக்கார். இந்த மாதிரி இன்னிக்கும் பல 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 பக்தர்களுக்கு பாபா காட்சி தருகிறார் அப்படின்னா அதற்கு காரணம் ஒன்னே ஒண்ணு, நம்ம கிட்ட அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கணும். எனக்கு உண்மையாகவே ரீசெண்டா நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் நான் சொல்றேங்க, கண்டிப்பா இந்த எபிசோட்ல சொல்லணும்னு எனக்கு இப்ப திடீர்னு தோணுன ஒரு விஷயம் என்ன, ஒரு பக்தை பாபாவை அப்படி வணங்குவாங்க. பாபானா அவங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும். பாபாக்கு நமஸ்காரம் பண்றது, பாபாக்கு பிரதட்சணம் பண்றது, தினம் தினம் பாபா நாமம் சொல்றது, பாபா கோவிலுக்கு போறது, பாபாக்கு நிவேதனம் எது பண்ணாலும் நிவேதனம் வைக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்த ஒரு பக்தை திடீர்னு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் கேள்விப்பட்டேங்க பாபா முஸ்லிம்னு சொல்றாங்க, அவரை கும்பிடணுமா? எப்படிங்க இதை ஏத்துக்க முடியுது? எனக்கு ஒண்ணுமே இது புரியாத ஒரு புதிர் என்ன அப்படின்னா, நம்மளா கிளாசிஃபை பண்றதுதான். இந்த மகான் இப்படி, இந்த மகான் இப்படி, மகானுக்கு பேதபாவமே இல்லைன்னா அவர் முஸ்லிமா இருந்தா, கிறிஸ்டியனா இருந்தா, ஹிந்துவா இருந்தா, இந்த ரிலீஜியன் அப்படின்ற ஒரு விஷயம் மனிதர்கள் கொண்டு வந்துடுறோம் அத. ஆனா இது எல்லாத்துக்கும், இந்த ரிலீஜியனுக்காகட்டும், இந்த ஹிந்துவோ முசல்மானோ, இல்ல இந்த மகானுக்கு இது சாப்பிட பிடிக்கும், அது சாப்பிட பிடிக்கும், இந்த பக்தனை பிடிக்கும், அந்த பக்தனை பிடிக்கும், இது எல்லா விஷயத்துக்கும் அப்பாற்பட்டவர் தான் ஒரு மகான். அத முதல்ல மனசுல நல்லா நம்ம இருத்திக்கணும். நான் அவங்க கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொன்னேங்க, பாபா ஹிந்துவா முஸ்லிமா இந்த ரிசர்ச் பண்றதுக்கு நம்ம யாருமே கிடையாது. அந்த மகான் கிட்ட பல பல பக்தர்கள் கேட்டிருக்காங்க. அந்த மகான் வாயத்திறந்து சொல்லியிருக்கலாமே. அவர் சொல்லாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த காலத்திலேயே எல்லாரும் சேர்ந்து வாழணும் அப்படின்றதுக்காக. அப்படி இருக்கும் பொழுது அந்த மகான் வந்து முஸ்லிம்ன்றது கேள்விப்பட்டதுனால அந்த மகானுக்கு பண்ணலன்னா அந்த மகானுக்கு ஏதோ நஷ்டம் இருக்கா? இல்ல. நம்ம வாழ்க்கையில ஒரு பொக்கிஷமா இருந்த மகானை நம்மளே இப்படி கைவிட்டு இப்படி போடுற மாதிரி ஆயிடுறது இல்லையா? அவருக்கு எந்த நஷ்டமும் கிடையாதுங்க. பக்தர்கள் அவரை வணங்கலை அப்படின்னா யாருக்கும் ஒரே ஒரு விஷயம் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும், யாரும் இப்படி நினைச்சுக்கவே கூடாது, அவருக்கு நஷ்டமே கிடையாது, நஷ்டம் எல்லாம் நமக்கு மட்டுமே.
அப்போ பாபா வந்து வாசிர்பாய்க்கு தான் காட்சி கொடுத்தார், பாபா ஜோதீந்திரா தர்க்கதுக்கு தான் போய் காட்சி கொடுத்தார், பாபா ஷியாமா எங்க போனாலும் அவருக்கு ஒரு பாதுகாப்பாக போனார், தாத்தியா கோட் பட்டேலுக்கு வந்து எல்லா ஸ்தானத்திலையும் பாபா இருந்து உதவி பண்ணியிருக்கார், பாய்ஜா பாய்க்கு இப்படி பண்ணியிருக்கார் அப்படின்னா அந்த பக்தர்களுக்கு பண்ணியிருக்கார். இன்னைக்கு ஏன் காட்சி தரல அப்படின்னா அவங்களுக்கு இருந்த நம்பிக்கை. அப்ப அந்த நம்பிக்கை எப்படி இருக்கணும்? அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கணும். வாசிர் பாய்க்கும் அதே நம்பிக்கை, எந்த இடத்துக்கு போனாலும் என் பாபா இருப்பார். ஏன்னா அந்த பிரிட்ஜில் காட்சி கொடுத்தார், அப்ப தெரியல, பாபா கனவுல வந்தார், அதை நம்பினார். 8வது நாள்னு பாபா சொன்னார், அதை நம்பினார். அப்ப நம்பிக்கையில அவரு பாட்டுக்கு பேசிட்டு போட்டு 8வது நாள் யார் வர போறாங்கன்னு வாசிர்பாய் இருக்கலாமே. ஆனா அந்த நம்பிக்கை இருந்ததுனால மீண்டும் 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 பாபா வாசிர்பாய்க்கு பல பல உபதேசங்கள் கொடுத்தார், பல பல ரூபத்துல காட்சி கொடுத்தார். அதே மாதிரி வாசிர்பாய் ஒரு நாள் காக்கடார்த்திக்கு போய் கோவில் எல்லாம் தொடச்சு பெருக்கி தொடச்சு நீட்டா Kakad Arthi ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக கோவிலுக்கு போறார். போனா பாபாவோட பாதுகையை சுற்றி ஒரு 3 அடி பெரிய பாம்பு, நாகப்பாம்பு அந்த பாதுகையை சுத்தி அப்படியே சுருண்டு படுத்திருக்கான். அதை பார்த்த வாசிர்பாய், இந்த இடத்துல பாம்பா, கோவிலுக்குள்ள எப்படி பாம்பு வந்தது? நம்ம எல்லா ஜன்னலும் மூடி இருக்கோமே, கதவு மூடி இருந்தே, இந்த இடத்துல பாம்பு எப்படி வந்தது? நீங்க நினைச்சு பாருங்க, எல்லா ஜன்னலும் மூடி இருக்கு, பாம்பு உள்ள வரத்துக்கு எந்த ஓட்டையோ எந்த இடமும் கிடையாது. அப்ப அந்த பாம்பு எப்படி வந்திருக்கும் அப்படின்னு இவர் யோசிக்கிறார். யோசிக்க யோசிக்க படுத்திருந்த அந்த பாம்பு அவரை பார்த்து அப்படியே இப்படி படம் எடுத்துதான். அவர் பயந்து போயிட்டார். நம்ம ஏதோ விஷயம் மனசுல நினைக்கிறோம், இந்த பாம்பு எப்படி வந்ததுன்னு நினைக்கிறோம், ஆனா இது இப்ப படம் எடுத்து நிக்கிறது, எனக்கு அவ்வளவு பயமா இருக்கு அப்படின்னு யோசிக்கிறார் மனசுக்குள்ள. ஏன் பாம்பு வந்தாலே எல்லாரும் அலறி அடிச்சுட்டு ஓடுவோம், அந்த மாதிரி அவர் யோசிக்கிறார். இந்த பாம்பு என்ன ஏதோ பண்ணிடுத்துனா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறதுக்கு மேல அவருக்கு இன்னொரு ஒரு எண்ணம். பாபா கிட்ட அப்படியே கேட்கிறார், பாபா அப்படின்னு கூப்பிடுறார். ஒரு உதவி அப்படின்னா இந்த உலகத்துல நம்ம நம்பி அழைக்கக்கூடிய ஒரு மகான் பாபா. என்ன கஷ்டமா வேணாலும் இருக்கட்டும், என்ன உங்களுக்கு குறையா வேணாலும் இருக்கட்டும், நம்பி பாபா கிட்ட சொல்லுங்க, பாபா உங்களை விட்டா எனக்கு வேற யாருமே கிடையாது பாபா, எனக்கு இந்த கஷ்டத்தை நீங்கள் தீர்க்க வேண்டும் அப்படின்னு நம்பிக்கையோடு சொல்லுங்க. கண்டிப்பா அவர் தீர்ப்பாருங்க. இதுல நீங்க உங்களுக்கு இத்தனூண்டு கூட சந்தேகம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வாசிர்பாய் கேட்கிறார், பாபா எனக்கு தெரியும் நீங்க தான் இந்த பாம்பு ரூபத்துல வந்திருக்கீங்க, தயவு செஞ்சு இந்த விளையாட்டு வேண்டாம் பாபா, நான் ரொம்ப பயப்பட்டுருவேன், அதனால இந்த விளையாட்டு வேண்டாம் பாபா அப்படின்னு பாபா கிட்ட யோசிச்சுட்டே இருக்கார். ஏன் பாபா இந்த பாம்பு ரூபத்துல நீங்க இங்க வந்தீங்க அப்படியே பாபா கிட்ட பேசுறார். அந்த இடத்துல பாபா பிசிக்கல் ஃபார்ம்ல காட்சி தரல, அது கோவில், பாபா சிலை இருக்கு, சிலையை பார்த்து பேசுறார். நான் சொல்லுவேனே, ஒரு ஒரு தருணத்திலையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டே இருப்பேன், பாபா ஒரு சிலையிலையும் உயிரோடு இருக்கார், ஒரு படத்திலையும் உயிரோடு இருக்கார், பாபா அப்படின்ற அந்த நாமத்திலையும் பாபா உயிரோடு இருக்கார் அப்படின்னு சொல்றது இது ஒரு பெரிய உதாரணம்.
சிலையை பார்த்து கேட்டாராம், பாபா நீங்க பாம்பு ரூபத்துல வந்திருக்கீங்களே, ஏன் பாபா என்னை பயமுறுத்த வந்திருக்கீங்க? என்னோடைய சேவையில உங்களுக்கு நான் சேவை பண்றேன், அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு, என்னோட சேவையில உங்களுக்கு ஏதாவது குறை தெரியறதா பாபா, நான் ஏதாவது தப்பு பண்றேனா அப்படிங்கும்போது பக்தர்களே நடந்த உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த படம் எடுத்துட்டு இருந்த பாம்பு அவர் கேட்ட உடனே, பாபா என்னோட சேவையில ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு, இல்ல அப்படின்னு இப்படி இந்த சைடு தலையாட்டித்தான். அவரு ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறார். அப்படியே ஆனந்த கண்ணீர் விடுறார். பாபா இதற்கு மேல வந்தது நீங்க தான் அப்படின்னு எனக்கு வேற எந்த ஒரு உதாரணமும் வேண்டாம் பாபா, எனக்கு இதுவே போதும். அப்படின்னா நீங்க என்ன பாபா சொல்றீங்க, என்னோட சேவை நீங்க ஏத்துக்கிறீங்க, நான் உங்களுடைய பக்தன் அப்படிதானே அப்படின்னு படம் எடுத்துட்டு இருந்த பாம்பு இப்படி அதோட தலையை ஆட்டித்தான். உண்மையாவே கேட்கும் பொழுது நம்மளுக்கு பிரமிப்பா இருக்கும். அந்த இடத்துல வாசிர்பாய்க்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். அந்த இடத்துல அந்த பாம்பு படம் எடுத்த பாம்பு இல்ல ஏதாவது குறை இருக்கானதுக்கு இல்ல, என்ன பக்தனா நீங்க ஏத்துக்கிறீங்களா பாபா, என் சேவை நீங்க ஏத்துக்கிறீங்களான்னு சொன்னே ஆமா அப்படின்னு சொன்ன உடனே ஆனந்த கண்ணீரோடு அப்படியே நின்னுட்டு இருந்த இடத்துல அப்படியே உட்காந்துட்டாராம் வாசிர்பாய். அதற்கு மேல பேச்சு வரல, என்ன யோசிக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா வந்தது பாபா, அதுவும் ஒரு சர்ப்பம் ரூபத்துல வந்தோடனே அவ்வளவு சந்தோஷம். அப்படியே கண்ணை மூடின்னு பாபா முன்னாடி உட்காரார். பாபா நான் இனிமே என்ன கேட்கறது அப்படின்னு பார்த்தா அந்த பாம்பு கரெக்டா அந்த பாதுகையிலேருந்து இறங்கி இப்படியே இவரை நோக்கி வருது. நீங்க நினைச்சு பாருங்க, சாதாரணமா ஒரு பக்தன் இருந்தோம்னா என்னதான் நம்பிக்கை இருந்தாலும் பயந்துருவோம், ஏதாவது பண்ணிடுமோ அப்படின்னு. ஏன்னா விஷஜந்து, அதனால நம்ம கண்டிப்பா நம்மளுக்கு பயம் அப்படின்றது ஒரு இயல்பு. ஆனா இவருக்கு வந்தது பாபா தான் அப்படின்ற நம்பிக்கையினால அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கார். அந்த பாம்பு அப்படியே இவரை தாண்டி இவரோட உடம்பு அப்படியே தொட்டுட்டு போறதான். அவர் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பாம்பு அவர் உடம்ப தொட்டுட்டு போனோடனே அந்த சில்லா இருக்கிற அந்த உணர்வு அப்படியே அந்த ஸ்கின், பாம்போட தோல் வந்து சில்லா இருக்குமா, அப்படியே அந்த சில்லா ஒரு உடம்புல பட்டுட்டு போறது அவரு நல்லா உணர்றார். பேச முடியல, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி சிலிர்த்து போறது. அப்படியே உட்கார்ந்துருக்கார். அப்படியே இந்த சைடு விஷன் அப்படிம்பாங்க, அதாவது நம்ம பேசுவோம் ஆனா சைட்ல என்ன நடக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி இப்படியே சைட்ல கீழே பாக்குறார். பார்த்தா அந்த 3 அடி இல்லையா பெரிய பாம்பு அப்படியே போகுது. எதுவுமே பண்ணல, வெறும்ன இவர் உடம்ப தொட்டுட்டு அப்படியே போகுது. அவர் இத்தனோண்டு ஒரு காயமோ இல்ல உடம்புல வேற ஏதோ ஒண்ணுமே அந்த பாம்பு பண்ணாம நேரா அந்த சர்ப்பம் அந்த கோவில் விட்டு வெளியில போயிடுது. இந்த பார்த்த வாசிர்பாய்க்கு ஒரு குழப்பம், என்ன இப்படி பாபா வந்திருக்காரே. அப்போ இது நடந்த ஒரு சில நிமிடங்களுக்கு அப்புறம் அந்த காக்கடாத்தியில ஆரம்பிச்சாச்சு, அதற்கு பக்தர்கள் வராங்க. அப்போ வந்த ஒரு நண்பர், கோவிலுக்கு பல வருடங்களாக வர ஒரு நண்பர் கிட்ட வாசிர்பாய் சொல்றார், இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்ததுங்க, என்னால இது எப்படி சொல்றதுன்னு தெரியல, எப்படி பாபா வந்தார், எதற்காக சர்ப்ப ரூபத்துல வந்தார், ஒண்ணுமே புரியலையே.
அப்படின்னு யோசிச்ச பொழுது இவர் சொல்றார், சர்ப்பம் ரூபத்துல பாபா வந்தாரா, பாம்பா அப்படின்னார். ஆமா, எப்படிங்க பாம்பு வந்துச்சு அப்படின்னு அந்த நண்பர் வாசிர்பாய் கிட்ட கேட்கிறார். வாசிர்பாய் சொல்றார், எனக்கும் புரியல, அந்த பாதுகை எப்படியோ சுத்தி இருந்தது அந்த பாம்பு, எப்படின்னே எனக்கு ஒண்ணுமே புரியலங்க, நடந்ததெல்லாம் சொல்றார். நான் இந்த கேள்வி கேட்டு அந்த படம் எடுத்து இப்படி ஆடித்துன்னு வந்து அந்த நண்பர் சொன்னாராம், உண்மையாகவே வாசிர்பாய் ஆதியிலிருந்து பாபா உங்களை ஒவ்வொரு தருணத்திலையும் நான் இருக்கேன் கவலைப்படாத, நான் இருக்கேன் கவலைப்படாத அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த சர்ப்பம் ரூபத்திலையும் பாபா உங்ககிட்ட காமிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, மனசார சேவை பண்ற ஒரு பக்தனை பாபா கண்டிப்பாக பாதுகாப்பா வச்சுப்பார். நீங்க கவலையே படாதீங்க வாசிர்பாய், உங்களுக்கு கஷ்டமே வராது. ஏன்னா இவ்வளவு வருடங்களா நான் கோவிலுக்கு வரேன், அந்த சர்ப்பத்தை நான் பார்த்ததே கிடையாது, எனக்கு பாபா அந்த மாதிரி காட்சி கொடுத்தது கிடையாது. உங்களுக்கு வந்திருக்கார் அப்படின்னா உண்மையாகவே பாபா உங்களை பார்த்துப்பார், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு அந்த நண்பர் வாசிர்பாய் கிட்ட சொல்றார். வாசிர்பாய் வீட்டுக்கு போயிட்டார். ஆர்த்தி எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் கோவிலாம் பூட்டி வீட்டுக்கு போனோடனே மறுபடியும் மத்தியானம் கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துக்கலைன்னா இதே களைப்பு அவருக்கு யோசிச்சு யோசிச்சு அப்படியே மனசெல்லாம் பாரமா இருக்கு. அப்படியே போய் படுக்கிறார். அதே கனவுல மறுபடியும் பாபா வரார். பாபா சொல்றார், வாசிர்பாய் அன்னைக்கு வந்தது நான் தான், அதற்கப்புறம் நீ என்னை பார்த்ததும் அதே பாபா தான், இன்னைக்கு கோவில சர்ப்பரூபத்துல வந்ததும் நான் தான், அதனால நீ கவலையே படாத வாசிர்பாய், நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு அந்த கனவுல மறுபடியும் பாபா சொல்றார். இந்த லீலை எதற்காக நான் சொன்னேன் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஒரு சின்ன விஷயம், பாபா மேல அபரிவிதமான ஒரு நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை யாரு சொன்னாலும் மாறக்கூடாது. எத்தனை வருடங்களானாலும் கஷ்டம் இருக்கா, எனக்கு கஷ்டம் கொடுத்துட்டே தான் இருப்பார் பாபா, அப்படி யோசிக்கவே யோசிக்காதீங்க. பாபா நம்மள சந்தோஷமா வச்சுப்பார். அவர்கிட்ட நீங்க விட்டுருங்க எல்லாத்தையும். சரணாகதி அப்படின்னு சொல்ற அதுதான். பாபா நீங்க பாத்துக்கோங்க என்ன அப்படின்னு அவர்கிட்ட நீங்க விட்டுருங்க. உங்களை பாத்துக்க வேண்டியது அவரோட பொறுப்பு. அவர் என்ன பண்ணாலும் கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும் அப்படின்றத நம்பணும். அதே மாதிரிதான் ஒரு பக்தை தாய் பாய் அப்படின்னு நம்பினாங்க. பாபா என்ன சொன்னாலும் கண்டிப்பா பாபா சரியாதான் சொல்லுவார், நல்லதுக்கு தான் சொல்லுவார் அப்படின்னு நேரா பாபா பாக்குறதுக்கு துவாரகமாயி போறாங்க. பாபா உங்களுக்காக நான் சாப்பிடறதுக்கு ஏதோ தரேனே பாபா அப்படின்னு அந்த தாய் பாய் பாபா கிட்ட சொல்றாங்க. தாய் பாய பாபா ஆயி, அதாவது அம்மா அப்படின்னு கூப்பிடுவார். அம்மா எனக்கு சாப்பிடுறதை நீங்க விட்டுருங்க, இப்ப நீங்க உடனே வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு போய் இந்த போலி இருக்குல்ல, இந்த பூரண போலி, அந்த போலி நீங்க பண்ணுங்க. உங்க வீடை தேடி ஒரு மாடு வரும், அந்த மாடுக்கு நீங்க எல்லா போலியும் கொடுங்க, அதுக்கப்புறம் என்னை வந்து பாருங்க அப்படின்னு தாய்பாய் கிட்ட பாபா சொல்றார். தாய்பாயும் சரி பாபா சொன்ன ஒரு காரணம் இருக்கும், நேரா வீட்டுக்கு கிளம்பி அந்த போலி எல்லாம் பண்றாங்க.
பண்ணா பாபா சொன்ன மாதிரி அந்த மாடு வந்தது. ஆனா அந்த இடத்துல வினோதமான ஒரு விஷயம், அந்த அம்மா அலறிட்டாங்களாம் அந்த சம்பவம் நடந்தோடனே. அப்படி அந்த இடத்துல என்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத நாம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.